ஹாய் ஹலோ வணக்கம். Sindhu Bhairavi serial next எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம சிவா இருந்துட்டு சிந்துவை கூட வாழ்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜு கிட்ட சொல்லிடுறாங்க. இதை கேட்ட எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சிந்து இருந்துட்டு நம்ம கூட வாழ்றேன்னு சொல்லிட்டாரா சிவா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஜட்ஜ் இருந்துட்டு நம்ம சிந்துக்கு இருந்துட்டு இந்த கேஸை வந்து சாதகமாக முடிச்சு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே வெளியே வராங்க. வெளியே வந்ததுமே நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு சிவா கிட்ட, இங்க பாரியா சிவா, நீ சிந்துவை பத்தி நல்லா புரிஞ்சு வச்சிருக்கியா, இதை பார்த்தா எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கியா அப்படின்ற மாதிரி நம்ம சிவா கிட்ட சொல்லவும் சிவா இருந்துட்டு எனக்கு சிந்து பத்தி தெரியும் பெரியம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மகா இருந்துட்டு, இங்க பாரு சிவா, எதுக்காக நீ சிந்து கூட வாழ்றேன்னு சொன்ன அப்படின்ற மாதிரி நம்ம சிவா கிட்ட கேட்கவும், என்ன பெரியம்மா, சிந்து மேல அவ்வளோ பெரிய பழிய தூக்கி போடப்பட்டாங்க, நான் வந்து சும்மா இருக்கணுமா அப்படின்ற மாதிரி நம்ம மகா கிட்ட சொல்லவும், இங்க பாரியா, இங்க பாருடா சிவா, உன்னோட வாழ்க்கைய முடிச்சிடலாம் தான் இவங்கெல்லாம் இந்த பிளான் போடுறாங்க, இந்த நல்ல வாய்ப்பை நீ ஏன் பயன்படுத்தல அப்படின்ற மாதிரி நம்ம மகா இருந்துட்டு ரொம்பவே கோவமா சிவா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சிவா இருந்துட்டு எதுக்குமே பிடி கொடுக்காம பேசுறதுனால நம்ம மகா இருந்துட்டு ரொம்பவே கோவமா போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு ஸ்னேகா கிட்ட போயிட்டு, என்ன ஸ்னேகா இப்படி ஆயிடுச்சு, சிவா இப்படி பேசுவான்னு எனக்கு கொஞ்சம் கூட தோணவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இங்க பாருங்க ஆண்டி, எனக்கும் நான் சிவா வந்து இப்படி பேசுவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கூட தெரியவே தெரியாது, எதுக்காக சிவா இப்படிக்கெல்லாம் பேசினாருன்னு எனக்கு தெரியல, நான் ஹாஸ்பிட்டல்ல பண்ண பிரச்சனையை யோசிச்சுதான் இதெல்லாம் பண்ணிருக்காரு அப்படின்ற மாதிரி நம்ம ஸ்னேகா இருந்துட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்னால சிவா இல்லாமலாம் இருக்க முடியாது ஆண்டி, எப்படியாவது என்ன சிவா கூட சேர்த்து வைங்க அப்படின்ற மாதிரி நம்ம மகா கிட்ட சொல்லவும் மகா இருந்துட்டு கண்டிப்பா அந்த சிந்துவை ஏதாவது பண்ணியே ஆகணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சிந்து இருந்துட்டு நம்ம சிவா கிட்ட போயிட்டு, ரொம்ப thanks டாக்டரே, நீ என் கூட வாழுவேன்னு சொல்லுவேன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம சிந்து இருந்துட்டு டாக்டர் கிட்ட சொல்லுவோம். சிவா இருந்துட்டு, இங்க பாரு சிந்து, உன்னை பத்தி எனக்கு தெரியும், உன் மேல இவ்வளோ பெரிய கலங்கத்தை போடும்போது நான் எப்படி சும்மா இருக்கிறது அப்படின்ற மாதிரி நம்ம சிந்து கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே வீட்டுக்கு போயிட்டு ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. நம்ம மகா இருந்துட்டு சிந்துவை ஏதாவது பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சிந்து இருந்துட்டு மகா கிட்ட போயிட்டு, இந்த மனு கொடுத்தது உங்க வேலை தானே எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் நம்ம மகாவும் ஐஸ்வர்யாவும் அமைதியா இருக்கிறதுனால நம்ம சிந்து இருந்துட்டு மகா கிட்ட, இங்க பாருங்க, என்னையும் டாக்டரையும் பிரிக்க முயற்சி பண்ணீங்கன்னா உங்களை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவமா பேசுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு, என்னடி பண்ணுவேன், என் வீட்டுல வந்து எனக்கே அதிகாரம் காட்டுறியா நீ அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவமா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு, உன்னை எனக்கு பிடிக்கவே இல்லை, நீ எங்க அண்ணன் கூட நீ வாழவே கூடாது அப்படின்ற மாதிரி நம்ம ஐஸ்வர்யா சொல்லவும், உனக்கு இந்த வயசுலயே இப்படி ஒரு புத்தியா, பொண்ணை ரொம்ப கேவலமா வளர்த்து வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி நம்ம சிந்து இருந்துட்டு மகாவை பார்த்து கேட்கவும் மகா இருந்துட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு சிந்துவை கூப்பிடுவோம். சிந்து வந்து கிளம்பிடுறாங்க. நம்ம மகா இருந்துட்டு ஸ்னேகாக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லவும் ஸ்னேகா ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் மகா இருந்துட்டு சிந்துவை சும்மாவே விடக்கூடாது, அவளை ஏதாச்சும் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா இருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ஆளுங்களை வச்சு நம்ம சிந்துவை வந்து கடத்த சொல்றாங்க. நம்ம சிந்து இருந்துட்டு வெளியே வந்து நம்ம டாக்டர் வந்து வழி அனுப்புறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. நம்ம டாக்டரும் பாய் சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம சிந்து இருந்துட்டு மதிய சாப்பாடு நானே கொண்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சிந்து இருந்துட்டு டாக்டருக்கு மதிய சாப்பாடெல்லாம் சமைச்சு கொண்டு போறாங்க. போற வழியில ரெண்டு பேரு நம்ம சிந்து வந்து கடத்திடுறாங்க. கடத்தி ஒரு குடோன்ல போய் அடைச்சு வச்சிடறாங்க. ரெண்டு ரவுடிகளும் மகாக்கு கால் பண்ணி நான் சிந்துவா கடத்திட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சொல்லிட்டு நம்ம மகா இருந்துட்டு ஸ்னேகாவையும் ஸ்னேகாவோட அப்பாவையும் கூட்டிட்டு நம்ம சிந்து இருக்க இடத்துக்கு கூட்டு போறாங்க. கூட்டு போன உடனேயே நம்ம சிந்து இருந்துட்டு மயக்கத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு சிந்துவை தண்ணி தெளிச்சு எழுப்புறாங்க. எழுப்புன உடனேயே நம்ம சிந்து இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. நம்மள கட்டி போட்டுக்கிறத நினைச்சு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. என்ன எதுக்காக கடத்திட்டு வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம மகா இருந்துட்டு இங்க பாருடி, நீ மட்டும் என் பையனை விட்டு போறேன்னு மட்டும் சொல்லு, உன்னை விட்டுடுறேன். அப்படி இல்லையா இங்கேயே வச்சு நான் உன்னோட கதையை முடிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி நம்ம மகா இருந்துட்டு சிந்து கிட்ட மிரட்டுறாங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணாலையும் நான் டாக்டர் கூட தான் வாழுவேன் அப்படின்ற மாதிரி நம்ம சிந்து சொல்லிடுறாங்க. நீ இப்படியே பேசிட்டு இருந்தேன்னா கண்டிப்பா நீ இங்கேயே உயிரை விட்டுருவ அப்படின்ற மாதிரி நம்ம மகா இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ஸ்னேகா இருந்துட்டு இங்க பாருடி, என்னையும் சிவாவையும் பிரிக்க நினைக்கிறியா நீ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருடி, நம்ம சிந்து இருந்துட்டு இங்க பாருடி, நீ உண்மையா லவ் பண்ணியிருந்தா கண்டிப்பா சிவா உன்னதான் உன் கூட தான் வந்திருப்பாரு அப்படின்ற மாதிரி நம்ம சிந்து இருந்துட்டு நம்ம ஸ்னேகா கிட்ட சொல்லவும் ஸ்னேகா இருந்துட்டு வாயடைச்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சிந்து இருந்துட்டு எப்படியாச்சும் இங்க இருந்து தப்பிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு நீ எவ்வளவுதான் யோசிச்சாலும் இங்க இருந்து நீ தப்பிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி நம்ம மகா இருந்துட்டு நம்ம சிந்து கிட்ட சொல்றாங்க. சிந்து இருந்துட்டு ரொம்பவே அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன விட்டுருங்க விட்டுருங்கன்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சிவா இருந்துட்டு இவ்வளவு நேரம் சிந்து வந்து நம்மளுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிந்துக்கு வந்து சிவா கால் பண்றாரு. நம்ம சிந்து வந்து போனை எடுக்கவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம சிவா இருந்துட்டு அன்னபூர்ணிக்கு கால் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. டிராபிக்கா இருக்குயா, வந்துருவா, வந்த உடனே எனக்கு கால் பண்ணியா அப்படின்ற மாதிரி நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு சிவா கிட்ட சொல்லிடுறாங்க. சரிங்க பெரியம்மா, நான் சிந்து வந்ததுமே உங்களுக்கு கால் பண்ணி சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஆறுமுகம் இருந்துட்டு நம்ம பைரவிக்கு வந்து என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பைரவிக்கு வந்து நம்ம ஆறுமுகத்தை கொஞ்சம் கொஞ்சமா பிடிக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஆறுமுகம் இருந்துட்டு பைரவி கிட்ட போயிட்டு பைரவி இன்னும் வேற ஏதாச்சும் வேணுமா அப்படின்ற மாதிரி கேட்கவும் பைரவி இருந்துட்டு எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் பார்த்து அன்னபூர்ணி இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என் பசங்க இப்படியே எப்பவுமே இருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம அன்னபூர்ணி வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சிவா இருந்துட்டு இன்னும் வரலையே வரலையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாயிடுறாரு. அதுக்கப்புறம் அன்னபூர்ணிக்கு கால் பண்ணி வீட்டுக்கு வந்தாளா அப்படின்ற மாதிரி கேட்டுறாங்க.
இன்னும் வரலையா, அங்க வந்து சாப்பாடு கொடுத்துட்டு போயிட்டாளா அப்படின்ற மாதிரி நம்ம அன்னபூர்ணி கேட்க சிவா இருந்துட்டு இல்ல பெரியம்மா இன்னும் வரவே இல்லை அவ அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சிவா இருந்துட்டு ரொம்பவே பதறி போய் தேட ஆரம்பிச்சிடுறாரு. எங்க தேடியும் சிந்துவை வந்து கிடைக்காதால ரொம்பவே பதட்டமாயிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம பைரவிக்கு இந்த விஷயம் தெரிய வருது. தெரிஞ்ச உடனே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சிந்து இருந்துட்டு ரொம்பவே மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு இங்க பாருடி, நீ வந்து நீ சிவா கூட வாழ மாட்டேன்னு சொன்னா மட்டும்தான் இங்க இருந்து போக முடியும், அப்படி இல்லைன்னா இங்க இருந்து போவே முடியாது அப்படின்ற மாதிரி மகா இருந்துட்டு சிந்து கிட்ட சொல்லவும் சிந்து இருந்துட்டு இங்க பாருங்க, நீங்க என்னதான் பண்ணாலும் என்ன சாவடிச்சாலும் கூட நான் டாக்டர் கூட தான் வாழுவேன் அப்படின்ற மாதிரி நம்ம சிந்து இருந்துட்டு பேச முடியாம பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு இதுக்கு மேல இவகிட்ட பேசி பிரயோஜனமே இல்லை அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்னேகா கிட்ட போயிட்டு இவளை என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஸ்னேகா கிட்ட கேக்குறாங்க. ஸ்னேகா இருந்துட்டு இப்படியே முடிச்சிடலாம் ஆண்டி அவளை அப்படின்ற மாதிரி நம்ம ஸ்னேகா சொல்லவும் நம்ம சிந்து இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகி பாக்குறாங்க. இவ இவ்வளோ பெரிய கேவலமானவளா அப்படின்ற மாதிரி நம்ம சிந்து இருந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எப்படியாவது இந்த விஷயத்த இருந்துட்டு நம்ம சிவாவுக்கு தெரிய வைக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சிந்து இருந்துட்டு இங்க பாருங்க, என்னை விட்டுருங்க அப்படின்ற மாதிரி எல்லாருக்கிட்டையும் சொல்லவும் யாருமே நம்ம சிந்து மேல இறக்கம் காட்டுற மாதிரியே தெரியல. நம்ம சிவா இருந்துட்டு ஊர் பூரா தேடுறாரு, ஆனா சிந்து கிடைக்கிற மாதிரியே தெரியல. அதுக்கப்புறம் நம்ம சிவா இருந்துட்டு ஆறுமுகத்துக்கு கால் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. ஆறுமுகமும் ரொம்பவே பதறி போய் எல்லா இடத்துலயும் தேட ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் பைரவி இருந்துட்டு ஆறுமுகத்துக்கு கால் பண்ணி சிந்து கிடைச்சாலா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ஆனா சிந்து கிடைக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம பைரவி இருந்துட்டு அம்மா வீட்டுக்கு போயிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு பைரவியோட அம்மாவுக்கு கால் பண்ணி கேக்குறாங்க. அவங்க அம்மாவும் இங்க வரல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. என்னாச்சு என்னாச்சு சிந்துக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா இருந்துட்டு பதறி போய் கேக்குறாங்க. அப்படியெல்லாம் இல்லம்மா, நம்ம சிவா கூட தான் வெளியே போனா அப்படின்ற மாதிரி பேசி சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சிந்து இருந்துட்டு ரொம்பவே பதறி போய் அழுதுகிட்டே இருக்காங்க. என்னை யாராச்சும் காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறிட்டு இருக்காங்க. இவ கதறதை பார்த்து நம்ம மகா இருந்துட்டு அவ வாயில கட்டை போட்டுடுறாங்க. நம்ம சிவா இருந்துட்டு நம்ம சிந்தை சீக்கிரமா கண்டுபிடிப்பாரா மாட்டாரான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.